வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஆசை அழிவை உண்டாக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தெருப்புழுதியில் புரண்டு புரண்டு எழுந்து கால் கால் என்று கத்தியது ஒரு கழுதை. சிறிது தொலைவில் புற்களில் இருந்த வெட்டு கிளிகள் கிரீச் கிரீச் என்று ஒலித்தன. அந்த ஒலியை கேட்ட கழுதை வெட்டுக்கிளியின் அருகில் சென்றது. உன் குரல் மிக இனிமையாக இருக்கிறதே, உனக்கு இந்த குரல் எப்படி உண்டாயிற்று? உன்னை போல் இனிமையான குரல் உண்டாக எனக்கு ஒரு வழி சொல்லு என்று கேட்டது கழுதை. வெட்டுக்கிளிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. என்னை போல் இனிமையான குரல் உனக்கு அமைய வேண்டுமானால் நான் அருந்துவதைப் போல் பனித்துளிகளையே அருந்த வேண்டும், வேறு எந்த உணவையும் தின்னக்கூடாது என்றது வெட்டுக்கிளி. கிளி சொன்னதை நம்பியது கழுதை. எப்படியாவது இனிய குரலை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டது. வழக்கமான உணவுகளை உண்ணாமல் பனித்துளிகளை மட்டுமே அருந்த தொடங்கியது. கழுதையின் உடல் மெலிந்தது, நடை தளர்ந்தது, சோர்வு மிகுதியாயிற்று. ஆனாலும் பனித்துளிகளையே விடாமல் அருந்தி வந்தது. கழுதையால் எழுந்திருக்க முடியவில்லை. ஆனாலும் இனிய குரல் ஆசை மட்டும் அதை விட்டு அகலவில்லை. சில நாட்களில் அந்த மடக்கழுதை செத்து போய்விட்டது. அதை கண்ட கிளி ஏளனமாக கிரீச் கிரீச் என்று ஒலித்தது. பிறரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.